நீங்கள் இல்லாவிட்டாலும் சில இடங்கள் நிரப்பப்பட்டுவிடும் அல்லது மறக்கப்பட்டுவிடும். இது ஒரு சின்ன வரிதான், ஆனா இதுக்குள்ள மிகப்பெரிய உண்மை ஒளிஞ்சிருக்கு. வாங்க ஒரு கதை மூலமா இதை புரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ரவி அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு ஒரு மாமா இருந்தாரு. அந்த மாமாவுக்கு ஒரு பெரிய தோட்டம் இருந்துச்சு. மாமா அந்த தோட்டத்தை தன் உயிரா நினைச்சு பாத்துக்கிட்டாரு. ஒவ்வொரு செடிக்கும் தனித்தனியா பேர் வச்சிருந்தாரு. தினமும் காலையில எழுந்து செடிகளுக்கு தண்ணீர் ஊத்துறது, களை எடுக்கிறது, பூச்சிகளை விரட்டுறதுன்னு நேரம் முழுக்க தோட்டத்திலேயே இருப்பாரு. அவருடைய உலகமே அந்த தோட்டம் தான். ஒரு நாள் மாமாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. டாக்டர் வந்து பார்த்துட்டு, நீங்க கொஞ்ச நாள் ஓய்வு எடுக்கணும், தோட்டத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ரவிக்கு ரொம்ப கவலையா போச்சு. மாமா இல்லாம தோட்டம் எப்படி இருக்கும், செடிகள் எல்லாம் வாடிடுமே, பூக்கள் எல்லாம் கருகிடுமேன்னு நினைச்சான். ஆனா ஆச்சரியம், மாமா படுத்த படுக்கையில இருந்தும் அந்த தோட்டம் எப்பயும் போல செழிப்பா இருந்துச்சு. எப்படி? ரவி ஒரு நாள் தோட்டத்துக்கு போய் பார்த்தான். மாமா இல்லாதப்போ தோட்டத்துல வேலை செய்யறதுக்கு அவரோட அண்ணன் மகன் கணேஷ் வந்திருந்தான். மாமா சொல்லி கொடுத்த மாதிரி அவனும் செடிகளுக்கு தண்ணீர் ஊத்துறது, களை எடுக்கிறதுன்னு எல்லா வேலையும் பார்த்தான். மாமா இருந்தப்போ மாமாவை சுத்தி இருந்த வேலைக்காரங்களும் அக்கம் பக்கத்துல இருந்தவங்களும் மாமாவுக்கு உதவியா இருந்தாங்க. இப்போ மாமா இல்லைன்னதும் அவங்க எல்லாரும் கணேஷுக்கு உதவினா. பூ கருகினா இன்னொரு மொட்டு மலரும். மாமா இல்லாத போது தோட்டம் அழகாகவே இருந்தது. தோட்டத்தை பார்த்ததும் ரவிக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. மாமா தோட்டத்துக்கு உயிர் கொடுத்தது உண்மைதான். ஆனா மாமா இல்லைன்னதும் தோட்டம் அழிஞ்சு போயிடல. அவருக்கு பதிலா இன்னொருத்தர் வந்து வேலையை செஞ்சாரு. சில விஷயங்கள் அப்படியே தொடர்ந்தன. சில விஷயங்கள் புதிய வழிகளில் நடந்தன. மாமா செய்த சில சின்ன விஷயங்கள் ஒருவேளை மறக்கப்பட்டிருக்கலாம். ஆனா தோட்டம் செழிப்பாகவே இருந்துச்சு. நம்ம வாழ்க்கையிலும் அப்படிதான் நண்பர்களே. ஒரு நிறுவனத்துல ஒரு முக்கியமான ஊழியர் இல்லாம போனா அவருக்கு பதிலா வேறொருத்தர் வந்து அந்த இடத்தை பிடிச்சிடுவாங்க. நாம இருந்த இடங்கள் ஒருவேளை வேறொருத்தரால நிரப்பப்படலாம். நம்மளோட சின்ன சின்ன பங்களிப்பு ஒருவேளை மறக்கப்படலாம். இது வருத்தப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. இது வாழ்க்கையின் ஒரு அங்கம். நீங்கள் இல்லாவிட்டாலும் சில இடங்கள் நிரப்பப்பட்டுவிடும் அல்லது மறக்கப்பட்டுவிடும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.